செய்யும். நீ என்ன ஆட்டம் ஆடினாலும் உன்னை கொண்டு போய் நீங்கள் எங்கே நிறுத்தணுமோ அங்கே நிறுத்திடும். அது அதை செய்யும், அந்த வேலையை அது செய்யும். அதனால் என்ன செய்கிறார்? உபாய நெட்டை, உபாய விளம்பிய வகையில் நெட்டை மேவிடல் அரிதேல். முன்னம் அளந்து அறிவளித்தவற்றின் அளவும், முன்னம் அளந்து அறிவளித்தவற்றின் அளவும். அதாவது கருவிகளது இயல்பை அறியணும். அது சடம், அது சடம், அது நமக்கு அறிவை கொடுக்காது. இதுக்கெல்லாம் பெரிய ஞானம் வேண்டாம். இப்போ நமக்கே தெரியுமா இல்லையா? சித்தாந்தம் படித்ததுக்கப்புறம் இந்த கருவி நமக்கு ஒன்றும் பயன்படாதியா, சடப்பொருளியா, இது தானாக வராது, இது போச்சுன்னா ஒரு காரணம் இருக்குது, வந்துச்சுன்னா ஒரு காரணம் இருக்குது. போச்சுன்னா என்ன அர்த்தம்? கேவலம். வந்துச்சுன்னா சகலம். ஏன் போச்சு? ஏன் போச்சு? எப்போ போகுதுங்கிறத பொறுத்து இருக்கு. போகும்போத எப்போ போச்சுங்கிறத வச்சு அதுக்கு ஒரு தன்மை இருக்கு. பாடம் கேட்கும் போது போச்சுன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? தீவினைன்னு அர்த்தம். பாடம் கேட்கும் போது போயிடுச்சுன்னா தீவினை. ஏன்? அதை கேட்குற அளவுக்கு உனக்கு புண்ணிய பிள்ளையா, அதனால என்ன செஞ்சிருச்சு? அது பாட்டு கிளம்பி போயிடுச்சு. சினிமா பார்த்துட்டு இருக்கும்போது தூங்கிடுச்சு. என்னது? நல்வினை. இதெல்லாம் நீ பார்க்காதயா, இதை ஏன் போய் பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு என்ன செஞ்சிருச்சு? இப்போ தூங்குறது தான். எப்போ தூங்கணும்னு இருக்கா இல்லையா? நமக்கு தகராறு என்னது? சினிமா பார்க்கும்போது தூக்கமே வரமாட்டேங்குது சார், பாடம் கேட்டா அப்படி வருதுங்க, எங்கிருந்தா வருதுன்னு தெரியல. அவரை அருமையா நடத்துறாரு. எதுக்கு? தூங்குறதுக்கு. அப்ப கருவிகள் விடுவதும் எதனால? வினைக்கு தக்கவாறு. வினைக்கு தக்கவாறு தான். நாளைகளுக்கு மேலதான் சொல்றேம்மா. அதுவும் திருவருள் சம்மதம் தான். நான்லாம் நேரத்தை பார்த்துட்டு சொல்லலைங்கய்யா. அது வந்து இயல்பா நம்ம இரவு தூங்குறோம் எந்திரிக்கிறோம், அது வேற, அது வேற. அது இயல்பா நமக்கு கருவிகளுக்கு ஓய்வு வேணும், அயற்சியினால வர்றது அது வேற. ஆமா, அனுபவம் தானே. கருவி இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் வேலை செய்யாது, அது தேவைதான். சரிங்களா? எனவே முன்னம் அளந்து அறிவு அளித்தவற்றின் அளவும். முன்னம் என்ன செய்யுதுங்க? அளந்து அறிவு அளிக்குது. அளந்துன்னு என்னது? எப்பப்ப கூட்டணும், எப்பப்ப பீஸை புடுங்கணும், எதப்பப்ப கூட்டணும் எப்பப்ப பீசை பிடுங்கணும்னு யார் செய்யறா? பெருமான் தான் செய்யறாரு. பெருமான் தான் செய்யறாரு. அப்போ நல்வினை இருந்தா அதுக்கு தக்க மாதிரி பீசை பிடுங்குவாரு, பீசை போடுவார். தீவினை இருந்தா அதுக்கு தக்கவாறு பிடுங்குவாரு, போடுவார். இதெல்லாம் நம்ம கையில் இல்லை, எல்லாத்தும் யார் கையில் இருக்கு? அவங்க கையில தான் இருக்கு. அதனால என்னது, இந்த கருவிகளை பார்க்கிற போதெல்லாம் நமக்கு என்ன வரணும்? சாமி கொஞ்சம் பாடம் நடக்குது, கொஞ்சம் கருணை செய்யுங்க, நான் ஏதாவது முன்ன பின்ன செஞ்சிருந்தாலும் அப்புறமா அந்த கணக்கெல்லாம் பார்த்துக்கலாம், கொஞ்சம் பாடம் கேட்க விடுங்க அப்படின்னு யாரை கேட்கணும்? பெருமானை தான் கேட்கணும். பூசை பண்ணும் போத விண்ணப்பமே அதுதானே. என்னது? பெருமானே பூசை முடிகிற வரைக்கும் அறிவை கொஞ்சம் ஒழுங்கா நீங்க தான் வச்சிருக்கணும். ஏன் நம்ம முயற்சி பண்ணியெல்லாம் அறிவு நிற்காது. பெருமான்ட்ட விண்ணப்பம் செஞ்சு தான் பூஜையில உட்காரணும். இந்த வழிபாடு நிறைவு பெறுகிற காலம் வரை என்னுடைய அறிவு புறம்போகாது. உன்னுடைய திருவடியிலே அடங்கி நிற்பதற்கு நீ திருவருள் பாலிக்க வேண்டும் பெருமானே அப்படின்னு விண்ணப்பம் செஞ்சு தான் பூஜையில உட்காரணும். அப்பதான் பூசை முடிக்கிற வரைக்கும் ஒழுங்கா பூசை நடக்கும். எல்லாம் எங்கேயும் அறிவு போகாதுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உக்காந்தா என்ன ஆயிரும்? உக்காந்த உடனே கிளம்பிரும். புரியுதா இல்லைங்களா? அப்ப செய்வானும் தானே செவிப்பானும் தானே, அவன் தான் செய்விக்கிறான். எனவே அளந்து அறிவளித்தவற்றின் அளவும் மற்றும் அவற்றினாலே உளங்கொழும் தனையும். ஆன்மாவின் இலக்கணத்தை அறியணும், கருவிகளின் இலக்கணத்தை அறியணும். இந்த ரெண்டையும் அறிஞ்சிட்டு என்ன செய்யணும்? உள்ளபடியும் என்னதுங்க, இறைவனது இயல்பு மூணு அறியணும். நம்முடைய இயல்பு அறியணும், கருவிகளின் இயல்பை அறியணும், பதியின் இயல்பை அறியணும். எப்பன்னா ஒன்று ஒன்று செய்யும்போது இந்த மூணையும் யோசிச்சு பார்க்கணும். இப்போ நெட்ட ஞான நெட்ட நமக்கு வாய்ப்பு இல்லை, இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இப்போ ஒவ்வொரு செயல் செய்யும்போது என்ன செய்யணும்? மூணை நினைக்கணும். கருவி என்ன எப்படிப்பட்டது, நம்ம எப்படிப்பட்ட ஆளு, திருவருள் என்ன செய்து கொண்டு இருக்கு, இப்படி பார்த்து பார்த்து ஒன்னுலையும் மூணையும் பார்த்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம அறிவு கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கும். எல்லாத்துக்கும் பொருந்தும், பூசைக்கும் பொருந்தும், மற்றதுக்கும் பொருந்தும். நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்? நான் செய்ய முடியுமா, என்னால் இது முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? இங்கே வந்த வார்த்தை அப்படியே நிற்கும். அறிவில் வந்தாலும் என்னவா வராது? வார்த்தையா வராது. இப்போ எவ்வளோ அடங்கியிருக்கு? வார்த்தை வராமல் அடங்கியிருக்கு. ஆனால் அறிவுக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் இதே பழக்கம் பண்ணிக்கிட்டே இருந்தா அது என்ன ஆகும்? அறிவில் வராது.
புரியுதா இல்லைங்களா? அப்ப என்ன செய்யணும்? ஒவ்வொரு செயல்லையும் இந்த மூணை பார்க்கணும். உன்னால முடியுமா? நான் செஞ்சேங்கிறிய, உன்னால செய்ய முடியுமா? இல்லை இந்த கருவி தான் உனக்கு செய்யுமா? இது யார் செஞ்சிருக்கிறா? பெருமான் தான் செஞ்சிருக்கிறான். பெருமான் தான் செய்தான், பெருமான் தான் செய்கிறான். பிறகு நமக்கு துன்பம் வருகிறது, இவனால் வருகிறது, இவனால் செய்ய முடியுமா? அது பெருமான் தான் ஊட்டுறான். ஒரு நல்லது வருது, இவனால் நமக்கு நல்லது செய்ய முடியுமா? பெருமான்ல ஊட்டுறான். அப்போ ஒவ்வொரு செயலிலும் எதை பார்க்கணும்? கருவியின் இயல்பு, ஆன்மாவின் இயல்பு, சிவத்தினுடைய இயல்பு. எனவே இந்த மூன்றையும் பார்த்தா செவ்வே தளர்ந்திடாத உவப்ப என்ன ஆகணும்? அந்த அத்துவித இழப்ப, அத்துவித கலப்பை அறிந்து அவன் என்ன இருக்கிறான்? ஒன்றாய் இருக்கிறான், உடனாய் நிற்கிறான், வேறாய் நிற்கிறான். நமக்கு உள்ள இருந்து இயக்கி கொண்டு இருக்கிறான், பிறர் மூலம் அவற்றை நமக்கு ஊட்டுகிறான். எல்லாமே என்னதுங்க? சிவத்தினுடைய திருவருள் என்று தளர்ந்திடாது. தளர்ந்திடாது ஒவ்வொரு செயல்லையும் பார்க்கணும், ஒவ்வொரு செயல்லையும் பார்க்கணும். நமக்கு நாவுக்கரசு பெருமானை சொல்லுகிற போது மலைவாரும் இளவினையும் உளவாரத்தின் படையரா திருக்கரமும், உளவாரத்தின் படையரா திருக்கரமும் மலைவாரும் இணைவெளியும். அவர் கண்ணில் அப்படியே கண்ணீர் வந்துகிட்டே இருக்குமா? யாரு கண்ணில்? நாவுக்கரசு பெருமானுடைய கண்களிலே தாரை தாரையாக கண்ணீர் வந்து கொண்டே இருக்குமா? ஏன்னு கேட்டா பெருமானை நினைச்சா கண்ணீர் வருது, பெருமானை நினைச்சா கண்ணீர் வருது. அவர் மறக்கவே மாட்டேங்கிறார், மறக்கல. அதனால என்னது நினைச்சுக்கிட்டே இருக்கிறாரு. கண்ணீர் என்ன செய்யுதுங்களா? அப்படியே வந்து கொண்டே இருக்கிறதாம். பெரும் அவர் யாருடைய கண்ணில்? அவர் அதான் சொல்ற, இணைவாரும் மலைவாரும் கண்ணீர். அப்போ அது ஏன் வர மழை போல கண்ணீர் வருது, தொடர்ந்து வருகிறது. அந்த உபகாரத்தை மறக்காம நினைக்கிறது. இறைவனது உபகாரத்தை மறக்காம நினைக்கணும்னா எப்படி நினைக்கிறது? அவன் எப்போ உபகாரம் செய்யறானோ அப்ப நினைக்கணும். எப்போ உபகாரம் செய்யறான்? செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். ஒவ்வொரு கணமும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அப்ப என்ன செய்யணும்? நினைச்சுக்கிட்டே இருக்கணும். உபகாரத்தை நினைச்சுக்கிட்டே இருந்தா மறக்க மாட்டோம். எல்லாம் உபகாரம் தான். நம்ம இப்போ ஒரு மூச்சு வெளியே வந்து உள்ள போச்சுன்னா அவன் உபகாரம், இல்லைன்னா போனவன் போனாண்டி தான். வெளியே போனது உள்ள வரணும்னு அவனது உபகாரம். கண்ணு மிக்கணும்னா அவனது உபகாரம். இமைப்பொழுதும் என் நெஞ்சு நீங்கான். கண்ணை மூடி இப்படி முடிக்கணும்னா அவன் உபகாரம் வேணாதான் கண்ணை அசைக்க முடியும். அப்போ ஒவ்வொன்றும் அவனுடைய உபகாரம், அதை மறக்கலாமா? இப்போ ஞான நெட்டை அடையலைன்னா உபாய நெட்டையில் என்ன செய்யணும்? அவன் உபகாரத்தை நீள மீள மீள நடந்து கொண்டால் மற்ற தன்மையாகும். எது? அதற்கு பேரு உபாய நெட்டைன்னு பேரு. அவன் உபகாரத்தை நினைச்சுக்கிட்டே இருந்தா உபாய நெட்டை, புரியுதுங்களா? உபாய நெட்டையின் வழியா எதுக்கு போகலாம்? உண்மை நெட்டைக்கு போகலாம் என்று இந்த பாடல்ல சொல்றாரு.